வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். தலை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, மகிழ்ச்சியான இந்த ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆலயத்திலே ஆண்டவர் எங்களை அழைத்து எங்களை மகிழ பண்ணுகிற கர்த்தராக இருக்கிறீர். ஆமென். உமக்கு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் உம்மை தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் நீர் எங்களிடமிலே பிரசன்னமா இருக்கிற கர்த்தரா இருக்கிறபடினால் மகிமை பிரசன்னம் எங்களை நிரப்பி எங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்களை அசைவாடும் வேத வசனங்கள் ஆண்டவரே நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கர்த்தாவே அதனுடைய வெளிச்சத்தை கண்டு ஆண்டவரே உமக்குள்ளாய் நாங்கள் கட்டப்பட நீர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். எல்லா மகிமை உமக்கு உண்டாகட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சொல்லுவோம், கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள் என்று சொல்லி அருமையாய் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அருமையான உப உவமையாக பரலோக ராஜ்யத்தின் காரியங்களை குறித்து, பரலோக ராஜ்யத்தை குறித்து அவர் உவமையாக இங்கு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நாம் இங்கு வாசிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்கும்படியாய் நாம் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எல்லா ஆயத்தங்களையும் இப்பொழுதே நாம் செய்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லி ஆயத்தப்படுகிறோம். ஆயத்தமாகி பிறப்பின் பண்டிகையை நாம் மகிழ்ச்சியோடு ஆசரிக்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தில் ஒருவேளை பிறந்தார். ஒரு பாலகனாக, ஒரு மீட்பராக, இரட்சகராக பிறந்தார். அவர் உலகத்தின் ரட்சிப்புக்காக, மீட்புக்காக தம்மையே ஜீவ பலியாய் ஒப்புக் கொடுத்தார். அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் பரத்திற்கு செல்லும் பொழுது சொல்லிவிட்டு போனார், மறுபடியுமாக நான் உலகத்திற்கு வருவேன், உலகத்தை நியாயம் தீர்க்கும்படியாய் உலகத்தில் நான் வந்து ஒருவேளை ஜனங்களை, என்னுடைய பிள்ளைகளை நான் பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்லுவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்.
அந்த வாக்கின்படி அவர் உலகத்திற்கு வருகிறவராயிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளை அவர் பரலோக ராஜ்யத்திற்கு அழைத்து செல்கிறவராயிருக்கிறார். அது மாறாத சத்தியமாயிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை ஆசரிக்க ஆயத்தமாகிய நம்முடைய வாழ்விலே இதை பார்க்கலும் மேலான காரியம் இந்த பரலோக ராஜ்யம், கிறிஸ்துவின் வருகையின் நாட்கள் என்று சொல்லி இந்த நாட்கள் சொல்லப்படுகிறது. அப்ப அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் முடிவு. அதுதான் இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்ததற்கான ஒரு அர்த்தம் என்று சொல்லி கூட சொல்லலாம். ஒரு மனிதன் வாழ்க்கையின் முடிவு ஒருவேளை உலக வாழ்க்கைக்கு பிற்பாடு அந்த பரலோக ராஜ்யத்தை அவன் சுதந்திரித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், அந்த பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரவாளியாய் மாற்றப்படவில்லை என்று சொன்னால், உலகத்திலே எத்தனை நாட்கள், எத்தனை வருடங்கள் அல்லது எப்படி வாழ்ந்தோ என்பதில் ஒரு அர்த்தமும் இல்லாமல் மனிதனுடைய வாழ்வு முடிந்துவிடும். எனவே மனிதனுடைய வாழ்வின் முடிவு அந்த பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்துதான் இயேசு உவமையாய் அங்கு சொல்லுகிறார். இந்த பரலோக ராஜ்யத்தை ஒரு திருமண வீட்டிற்கு, கல்யாண வீட்டுக்கு ஒப்பனையாக அந்த உவமை எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத கன்னிகைகள் என்று சொல்லி சொல்லி ஐந்து கன்னிகைகள் புத்தியுள்ளவர்களாய் தங்களோடு கூட எண்ணெயும் தீவட்டியும் கொண்டு வந்திருந்தார்கள். புத்தி இல்லாத கன்னிகள் தீவட்டி மாத்திரம் கொண்டு வந்தார்கள், எண்ணெய் இல்லை. மணவாளன் வருகிறார், தீவட்டி கொளுத்துகிறார்கள். எண்ணெய் இல்லாதது நிமித்தமாய் அந்த தீவட்டி அணைந்து போகிறது. ஒருவேளை அந்த எண்ணெய் பெற்றுக் கொள்ளும்படியாய் அவர்கள் கடை தெருவுக்கு போகும் முன்பு போகும் பொழுது அந்த எண்ணெயோடு தீவட்டியோடு கூட எண்ணெயை வைத்திருந்த அந்த புத்தியுள்ள கன்னிகள் மணவாளனை வரவேற்று கல்யாண வீட்டிற்குள் போனார்கள். கதவு அடைக்கப்பட்டது. எனவேதான் அந்த வசனம் நமக்கு சொல்கிறது, ஆயத்தமாய் இருந்தவர்கள் கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். அல்லேலூயா. ஆயத்தமாய் இருந்தவர்கள் யாரெல்லாம் எண்ணெயோடு தீவட்டியோடு கூட எண்ணெயை வைத்து ஆயத்தமாய் இருந்தார்களோ அவர்கள் கல்யாண வீட்டிற்குள் அல்லது பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசித்தார்கள். அப்ப அந்த பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கும்படியாய், அந்த பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் உலகத்திலே ஓடிக்கொண்டிருக்கூடிய நம்முடைய வாழ்விலே நம்முடைய முடிவிலே நாம் அந்த பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அந்த கல்யாண வீட்டிற்கு ஒப்பனையாய் இருக்கக்கூடிய அந்த மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து வரும் பொழுது மணவாட்டியாக நாம் அவருக்கு எதிர்கொண்டு அவரோடு கூட நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் நாமும் ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அதற்கு ஆயத்தமாய் நாம் இருக்க வேண்டும். எப்படி பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுவதற்கு நாம் ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கிறோமோ, அதே போல அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கும் நாம் உலகத்திலே ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதற்கு தகுதி உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்போ ஆயத்தமாய் இல்லை என்று சொன்னால் அந்த சம்பவம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கதவு அடைக்கப்பட்டது. அந்த ஐந்து கன்னிகைகளை குறித்து அந்த வசனம் நமக்கு சொல்லுகிற காரியங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அவர்களை குறித்து ஆண்டவர் சொல்லிவிட்டார், உங்களை நான் அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அவர்களை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்ப அந்த ஆயத்தம் இல்லாமல் நாம் இருப்போம் என்று சொன்னால் இவர்களை நாமும் கைவிடப்பட்ட ஒரு கூட்டமாய், கைவிடப்பட்ட ஒரு ஜனமாய், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை முடிவு பரிதாபத்திற்குரியதாய் மாறிவிடுகிறதாய் காணப்படுகிறது. எனவேதான் நாம் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த வேத பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தை திருப்பி வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது அதை அறிந்து நாம் அப்படி வாழுவோம் என்று சொன்னால், அப்படி நம்மை ஒப்பு கொடுப்போம் என்று சொன்னால் நாமும் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருப்போம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நாம் அவருக்கு எதிர்கொண்டு அந்த பரலோக ராஜ்யத்திற்குள்ளாய், அந்த கல்யாண வீட்டிற்குள்ளாய் நாம் பிரவேசிக்க முடியும். அப்ப நாம் எப்படி ஆயத்தமாய் இருக்க வேண்டும்? வேதத்தை திருப்பி வாசித்து பார்க்கும் பொழுது பேதுரு எழுதின இரண்டாம் நிருபம் மூன்றாம் அதிகாரத்தில் திருப்பி அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பதினான்காவது வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் வேத வசனம் இப்படி சொல்லுகிறது பாருங்கள். அங்கு ஒன்னு ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சன்னதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லி அங்கு பேதுரு எழுதுகிறதை நாம் வாசிக்கிறோம். அந்த பேதுருவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வருகையின் நாளை குறித்து தான் அந்த இரண்டாம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது, கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும், அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமி அதிலுள்ள கிரியைகளும் அழிந்து போம் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை குறித்து அவர் சொல்லி, இப்படி அவருடைய வருகைக்கு காத்திருக்கக்கூடிய நாம், எனவேதான் இந்த பதினாலாவது வசனத்தில் ஆரம்பம் சொல்கிறது, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள், இவைகள் வர இந்த பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு காத்திருக்கிற நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமா? கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. கறையற்றவர்கள் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவருடைய சந்ததியில் காணும்படி ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால், வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், இந்த பூமியிலே நாம் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் காணப்பட வேண்டும். கறையற்றவர்கள், இந்த உலகத்தினாலே நம்மை கறைப்படுத்திக் கொள்ளாதபடி நாம் அந்த உலகத்தின் கறையான காரியங்களுக்கு நம்மை விலக்கிக் கொள்ள வேண்டும். விலக்கி நாம் வாழ வேண்டும். நம்மை கறைப்படுத்தக் கூடாதபடி பிழை இல்லாதவர்களாய், குற்றம் ஒருவேளை கண்டுபிடிக்காதவர்களாய், கண்டுபிடிக்க முடியாதவர்களாய் கர்த்தருடைய சன்னிதானத்தில் போய் நிற்கும் பொழுது நாம் கறையற்றவர்களாய் நிற்க வேண்டும். பரிசுத்தமுள்ளவர்களாய் இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பானவர்களே, ஆயத்தமாய் இருந்தவர்கள் கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆயத்தமாய் இருக்கிறோம் என்று சொல்லுவோம் என்று சொன்னால் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் வாழ வேண்டும். பரிசுத்தமான ஒரு வாழ்வு. பாவம் நம்முடைய உலகத்திலே ஒருவேளை நம்மை கறைப்படுத்தாதபடி நாம் அதற்கு விலகி இருக்கும் பொழுது மாத்திரமே நாம் பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் காணப்படுகிறோம். அல்லேலூயா.
சொல்லுவோம் அல்லேலூயா. அப்ப அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கு நாம் ஆயத்தமா இருக்கிறோம் என்று சொன்னால் நாம் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களும் ஒருவேளை பரிசுத்தமான ஒரு வாழ்வு வாழ்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது காரியம், வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் முதலாவது ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் இப்படி சொல்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆறாவது வசனத்தை வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். மற்றவர்கள் தூங்குகிறது போல ஒருவேளை நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம், விழித்து கொண்டு நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிப்பதற்கு மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழிப்புள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். விழிப்புள்ளவர்களாய். ஏனென்று சொன்னால் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகை அது எப்பொழுது இருக்கும் என்று சொல்லி யாருக்கும் தெரியாது. அவர் வருகிற நாளாகிலும் நாழிகை ஆயிலும் ஒருவனும் பிதாவை தவிர ஒருவனும் அறிந்ததில்லை என்பதை வேத வசனம் சொல்லுகிறது. அப்படி இயேசு உலகத்திற்கு வருகிறவராய் இருக்கிறபடினாலே நாம் எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எப்படி நாம் விழித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. லூக்காவின் சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா அங்க வேத வசனம் இப்படி சொல்கிறது. லூக்காவின் சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது. ஆகையால் இனி சம்பவிக்கிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷர் குமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு நாம் பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் நாம் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அதுதான் நாம் அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்கிறதற்கு ஒரு அடையாளமாயிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு முதலாவது நாம் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களும் பரிசுத்தமான ஒரு வாழ்வு வாழ்கிறவர்களாய், இரண்டாவது நாம் எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாய், ஜெபம் பண்ணி நாம் விழித்திருக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது ஒரு காரியத்தை நாம் வேதத்திலே வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அந்த லூக்காவின் சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம், அதே இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே அந்த வேத வசனம் இப்படி சொல்கிறது. முப்பத்தி நாலாவது வசனத்திலே, உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலையினாலும் பாரமடையாத படிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதுவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையை குறித்து சொல்லும் பொழுதுதான் அங்கு எழுதப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயங்கள் பெரும் திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கு, பாரமடையாத படிக்கு. உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய வாழ்விலே நாம் எப்பொழுதும் இந்த உலகத்தையே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம், உலகத்தையே நாம் யோசித்துக் கொண்டிருக்கிறோம், உலகத்தை குறித்தே நாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம், கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து நாம் என்றைக்காவது கவலைப்படுகிறோமா? பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பதற்கு நான் தகுதி உள்ளவனாயிருக்கிறேனா, தகுதி உள்ளவளாயிருக்கிறேனா என்று சொல்லி நாம் என்றைக்காவது நாம் அதை குறித்து கவலைப்படுகிறோமா? வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் ஒருவேளை கவலையினாலும் பாரமடையாதபடிக்கு. நாம் உலகத்தை குறித்தே கவலைப்பட்டு கவலைப்பட்டு உலகத்தை குறித்தே சிந்தித்து சிந்தித்து பரலோக ராஜ்யத்தை நாம் இழந்து விடுகிறவர்களாய் காணப்படுகிறோம். எனவேதான் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் பெருந்திண்டையினாலும் உலகத்தின் காரியங்களிலே நீங்கள் கவலைப்படாமலும் இருங்கள் என்று சொல்கிறார். அன்பானவர்களே, ஆயத்தமாயிருந்தவர்கள் பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசித்தார்கள், கல்யாண வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். நம்முடைய வாழ்விலே அந்த கல்யாண வீட்டிற்குள், அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் முதலாவது கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் பரிசுத்தமான ஒரு வாழ்வு வாழ்பவர்களாய், இரண்டாவது எப்பொழுது நாம் ஜெபம் பண்ணி விழித்திருக்கிறவர்களாகவும், மூன்றாவது வசனம் சொல்கிறது, உலகத்தின் காரியங்களை குறித்து நாம் கவலைப்பட்டு ஒரு அந்த ராஜ்யத்தை நாம் இழந்து விடாதபடி நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வரும் பொழுது, பரலோக ராஜ்யத்திற்கு தம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும் பொழுது நாமும் அவருக்கு எதிர்கொண்டு அவரோடு கூட கடந்து சென்று அந்த பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியும். நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்மை ஒப்புக் கொடுப்போம். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென்.